ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே பரம ஒரு பக்கம் ராகினி அர்ஜுன் கோமால இருக்கனால அவன் பேர்ல அந்த சொத்தை எழுதி வைக்க முடியாது, அதனால நம்ம எப்படியாவது அதை நம்மளோட ஒய்ஃப் பேர்ல எழுதி வைக்கிற மாதிரி ஏதாவது பண்ணி அதுக்கப்புறமா அந்த அர்ஜுனை கொலை பண்ணிட்டோம்னா நம்ம கண்டிப்பா அந்த சொத்தை வாழ்நாள் முழுக்க அனுபவிச்சு ரொம்பவே சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லிட்டு செம்மையா பிளான் போட்டு முதல்ல இந்த விஷயத்துல நமக்கு தடையா இருக்கிறது அந்த அர்ஜுன் தான், முதல்ல அவனை கொல்லலாம்னு சொல்லிட்டு கதவெல்லாம் சாத்திட்டு அர்ஜுனை கொல்றதுக்காக அவங்களோட கழுத்துல ஒரு துண்டு வச்சு இருக்கும்போது என்னாச்சுன்னு தெரியல, கோமால இருந்த அர்ஜுனும் கொஞ்சம் கொஞ்சமா நன திரும்பி கோமால இருந்து எழுந்திரிச்சிடுறாங்க. ஆனா அப்போ கரெக்டா அங்க வந்த ராகினியும் அர்ஜுன் கோமால இருந்து எழுந்திரிச்சிட்டாங்கன்ற விஷயத்த கேள்விப்பட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு இந்த விஷயத்த அர்ஜுனோட ஃபேமிலியில இருக்கவங்க எல்லார்கிட்டயுமே சொல்றாங்க. அதனால அர்ஜுனோட அம்மாவும் அக்காவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருக்காங்க. இந்த விஷயம் அந்த வீட்டுல வேலை செய்யறவங்க மூலியமா கோதைக்கு கோதை குடும்பத்துக்கும் தெரிய வருது. அதனால அவங்களுமே கொஞ்சம் சந்தோஷமா இருக்க. ஆனா இந்த பக்கம் வீட்லயோ பரமும் மரண பீதியில இருக்காங்க. ஏன்னா அர்ஜுன் கோமாக்கு போனதுக்கான காரணமே அவங்க தான். ஒருவேளை இந்த விஷயத்த மட்டும் அர்ஜுன் வீட்டுல இருக்கவங்க கிட்ட சொன்னா கண்டிப்பா தன்னை வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ஏன் அவங்களோட ஒய்ஃபை வீட்டை விட்டு கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளிடுவாங்கன்னு சொல்லிட்டு செம்ம பயத்தோட இருக்கும்போது அர்ஜுனும் அவங்க கோமால இருக்கும்போது நடந்த எல்லா விஷயத்தையுமே அவங்களோட ஃபேமிலி மூலியமா தெரிஞ்சுக்கிட்டு தன்னோட இந்த நிலைமைக்கு காரணம் தமிழ் சொல்லிட்டு ராகினி முழுசா நம்பிட்டு இருக்கிறதையும் அவங்களோட ஃபேமிலியை விட்டு விலகி இருக்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டது. உடனே அவங்களுமே இது சரியான வாய்ப்புன்னு சொல்லிட்டு அதே மாதிரியே அவங்க கூட நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட இந்த நிலைமைக்கு காரணம் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டயுமே சொன்னது மட்டும் இல்லாம பரமுவை பத்தின உண்மை எதுவுமே சொல்லாம மறைச்சிடுறாங்க. ஆனா இதனால பரமுவும் ஒருவேளை இந்த அர்ஜுன் தன்னை பத்தின ஞாபகத்தை மறந்துட்டானா, அப்படி இல்லனா எல்லார்கிட்டயுமே நாடகம் போட்டுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு புரியாம ரொம்பவே குழப்பத்தோட இருக்க. ஆனா அர்ஜுனும் மறுபடியுமே அவங்களோட ஃபேமிலி மூலியமா ராகினி இந்த மாதிரி அர்ஜுன் கோமால இருக்கும்போது அவங்க பேர்ல இருக்க சொத்தை அர்ஜுன் பேர்லயே மாத்துறதுக்காக முடிவு பண்ண விஷயத்தையும் அதுக்காக முயற்சி எடுத்த விஷயத்தையும் சொல்றாங்க. ஆனா அப்போ அர்ஜுன் கோமால இருந்தனால ராகினி பேர்ல இருந்த சொத்தை அர்ஜுன் பேர்ல மாத்த முடியாம இருந்த விஷயத்தையுமே சொல்றாங்க. உடனே இதனால ரொம்பவே ஆழமா யோசிக்க ஆரம்பிச்ச அர்ஜுனும் இதுதான் சரியான வாய்ப்பு, இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்தி ராகினி கிட்ட இருக்க சொத்தை நம்ம நம்ம பேருக்கு மாத்தி எழுதியாகணும்னு சொல்லிட்டு சூப்பரா அவங்களோட ஃபேமிலி மூலியமா பிளான் போட நினைச்சு அவங்க ஃபேமிலியை தனியா கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அர்ஜுன் அவங்களோட ஃபேமிலி கிட்ட இப்பவே ராகினியோட மனசை நம்ம மாத்தியாகணும், அது மட்டும் இல்லாம அதை என்னால டைரக்டா பண்ண முடியாது, நீங்க நினைச்சா பண்ணலாம், அதனால நீங்க எனக்கே தெரியாம அவகிட்ட பேசுற மாதிரி போய் பேசி அவளை என் மேல இருக்க அன்பை காரணம் காட்டி எப்படியாவது நீங்க அவ பேர்ல இருக்க சொத்தை என் பேர்ல மாத்தி எழுத வைக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அர்ஜுனோட அம்மாவும் அக்காவும் இப்பவே நீ பெரிய கடத்துல இருந்து தப்பிச்சு வந்திருக்க, இந்த சொத்தெல்லாம் அபகரிக்கிறத பத்தி நம்ம அப்புறமா யோசிக்கலாமேன்னு சொல்லி கேட்க உடனே அர்ஜுனும் அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல, நம்ம இவ்வளவு நாளா காத்திருந்த சொத்து எந்த பிரச்சனையும் இல்லாம நம்ம கைக்கு வரப்போகுதுன்னா அந்த வாய்ப்பை மட்டும் நான் தவற விடவே மாட்டேன், அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாள் நான் கோமால இருந்ததுக்கான பலன் எனக்கு கிடைச்சே ஆகணும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க இப்படி பேசிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே வெளியே நின்னு அந்த வீட்டுல வேலை செய்யறவங்க கேட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த எப்பவும் போலயே உடனடியா தமிழுக்கு கால் பண்ணி சொல்லிடுறாங்க. உடனே இதை கேட்ட தமிழுமே அவங்களோட ஃபேமிலி கிட்ட அர்ஜுன் இந்த மாதிரி சொத்தை ராகினி பேர்ல இருந்து தான் பேர்ல மாத்த மறுபடியுமே பிளான் போட்டுட்டு இருக்கான்ற விஷயத்த சொல்றாங்க. உடனே இதை கேட்ட கோதையுமே எங்க தன்னோட சொத்து தான் கையை விட்டு போயிடுமோன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா தமிழோ, நீங்க எதுக்கும் வருத்தப்படாதீங்கம்மா, நான் கண்டிப்பா நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்ச சொத்தை நம்ம கையை விட்டு போக ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டேன். அது மட்டும் இல்லாம அந்த அர்ஜுன் சொத்துக்காக தான் இதெல்லாம் பண்றான்னு சொல்லிட்டு நம்மளால ராகினி கிட்ட புரிய வைக்க முடியலனாலும் பரவாயில்ல, அந்த அர்ஜுன் நமக்கு பண்ண நிறைய கொடுமைகள்ல ஒரு கொடுமை தான் அது. அதனால இதுக்கு முன்னாடி அந்த அர்ஜுன் என்னென்ன தப்பு பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிச்சு அதை ராகினி கிட்ட நிரூபிச்சு காட்ட போறேன். அது மூலியமா ராகினி கண்டிப்பா அந்த அர்ஜுன் நல்லவ இல்லன்றதையும் தாங்கிட்ட இவ்வளவு நாளா நாடகம் ஆடிட்டு இருக்கான்றதையும் புரிஞ்சுக்கிட்டு நம்ம சொல்ல வர உண்மையுமே காது கொடுத்து கேட்பான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு அவங்களோட ஃப்ரெண்டான நமச்சுக்கிட்ட இதுக்கப்புறமா நமக்கு அந்த அர்ஜுனுக்கு எதிரான ஆதாரத்தை திரட்டுறது மட்டும்தான் ஒரே வேலை அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல நின்னுட்டு இருக்க அவங்களோட தம்பி கார்த்திகை பார்த்து இதுக்கப்புறமா கம்பெனி பொறுப்பு எல்லாத்தையுமே நீ எடுத்துக்கோ, அது மட்டும் இல்லாம அந்த அர்ஜுன் கம்பெனி மூலியமா என்னென்ன ஃப்ராட் வேலை பண்றான்றதை கண்டுபிடிக்க வேண்டியது உன்னோட பொறுப்புன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட கார்த்திக்கும் நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னா, நானும் நீங்களும் அம்மா அப்பாவும் கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்ச சொத்தை நம்மளோட கையை விட்டு போக ஒரு நாள் விட மாட்டேன். அது மட்டும் இல்லாம அந்த மாதிரி ஒரு கேவலமான ஒருத்தன் கைக்கு நம்மளோட குடும்ப சொத்து போறது எனக்கு சுத்தமா பிடிக்கல, அது நமக்கு சேர வேண்டிய சொத்து. சோ அதை நான் எப்படியாவது அந்த அர்ஜுன் கிட்ட இருந்து காப்பாத்துறதுல உங்களுக்கு உதவி செஞ்சே ஆவேன். அதுக்கும் மேல அவன் லீகலா அந்த சொத்தை அவனோட பேர்ல ராகினி மாத்த விடாம இருக்கிறதுக்காக நம்மளோட சைட்ல இருந்து என்ன பண்ண முடியும்ன்றத நம்மளோட வக்கீல் மூலியமா கேட்டுட்டு அதுபடி நான் பண்றேன்னா நீங்க எதுக்கும் எதை பத்தியும் கவலைப்படாம அந்த அர்ஜுனுக்கு எதிரான ஆதாரத்தை மட்டும் தேடுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட தமிழும் ரொம்பவே நன்றி கார்த்திக்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி நமச்சியோட சேர்ந்து அர்ஜுனுக்கு எதிரான ஆதாரத்தை திரட்டுறதுக்காக அவங்க கிளம்பி போக போகும்போது அப்ப கரெக்டா வழியில உட்கார்ந்துருக்க சரஸ்வதியையும் அவங்க கையில இருக்க தன்னோட குழந்தையையும் பார்த்துட்டு இந்த நேரத்துல தன்னால தான் ஒய்ஃப் கூடயும் குழந்தை கூடயும் சரியான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வருத்தப்பட அப்ப இதை புரிஞ்சுக்கிட்ட சரஸ்வதியும் நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்களுக்காக நான் காத்திருப்பேன். அது மட்டும் இல்லாம நீங்க எதை பத்தியும் யோசிக்காம ஃபர்ஸ்ட் நம்மளோட சொத்தை எப்படி மீட்கிறதுன்னு மட்டும் யோசிங்க, நானும் நம்மளோட பொண்ணும் உங்களோட வெற்றிக்காக தான் காத்திருக்கோம்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம என்னை பாத்துக்க தான் நம்மளோட குடும்பமே இருக்கேன்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க வசுவையும் கோதவியும் பார்க்க உடனே வசுவும் தமிழ்கிட்ட நீங்க எதுக்கும் கவலைப்படாம போங்க, இவங்களை பாத்துக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட தமிழ் சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அர்ஜுனுக்கு எதிரான ஆதாரத்தை திரட்டுறதுக்காக கிளம்பி போறாங்க. அது மட்டும் இல்லாம கோதை வருத்தப்படுறதை பார்த்துட்டு அவங்களுக்கு கொஞ்சம் தைரியம் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதுக்கப்புறமா வெளியே போன நமச்சி தமிழ் கிட்ட இப்ப நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்க உடனே தமிழும் முதல்ல நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு நமக்கு உதவி செஞ்சுட்டு இருக்க அந்த இன்ஸ்பெக்டர் மூலியமா ஜெயில இருக்க கலிவர்தனுக்கும் அவனோட பையனுக்கும் நிறைய ப்ரெஷர் கொடுக்க வச்சு அவங்க வாயில இருந்தே அர்ஜுன் மேக்னாவோட கொலை விஷயத்துல சம்பந்தப்பட்டிருக்கான்ற விஷயத்த வெளியே கொண்டு வரணும்னு சொல்லி சொல்லிட்டு உடனடியா கொஞ்சம் கூட டைமே வேஸ்ட் பண்ணாம அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட போயிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. உடனே அந்த இன்ஸ்பெக்டரும் ஜெயில இருக்க கலிவர்தனும் அவங்களோட பையனுக்கும் செம்மையா ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த ப்ரெஷர் தாங்க முடியாம கலிவர்தனும் அவங்களோட பையனும் அர்ஜுன் சொன்ன மாதிரியே எங்க கூட பரமுன்ற ஒருத்தவங்களும் தான் கூட்டாளியா இருந்து மேக்னாவை கொலை செய்யறதுக்காக உதவி செஞ்சாங்கன்ற விஷயத்த சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அந்த இன்ஸ்பெக்டரும் இந்த விஷயத்த தமிழ்கிட்டயும் நமச்சிக்கிட்டையும் சொல்லவே உடனே இதை கேட்ட நமச்சியும் அந்த அர்ஜுனோட பேரை அவங்க சொல்லவே மாட்டேன்றாங்களே, இப்ப என்ன பண்றது தமிழ்னு சொல்லி கேட்க உடனே தமிழும் நான் நினைச்ச பேரை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த பரமும் அர்ஜுனை கொலை பண்ற லெவலுக்கு போயிருக்கானா கண்டிப்பா அந்த அர்ஜுன் தன்னை கைவிட்டுருவான்ற எண்ணத்துல தான் அவன் அப்படி பண்ணிருக்கணும். அதனால இப்பவே நம்ம அந்த பரமுவை நம்மளோட பக்கம் இழுத்துக்கிறது தான் நமக்கு நல்லது. அப்போ அவன் மூலியமா நம்ம ராகினிக்கு அர்ஜுன் எப்படிப்பட்டவன்றதையும் புரிய வைக்க முடியும். அதே சமயம் அர்ஜுன் இதுக்கு முன்னாடி என்னென்ன தப்பு பண்ணிருக்கான்ற எல்லா விஷயமும் பரமுக்கு தெரியும். அதனால அவன் மூலியமா ஈஸியா நம்ம அர்ஜுனை பத்தின எல்லா தப்புக்கான ஆதாரத்தையும் திரட்டி அது மூலியமா அவன் தப்பானவன்றதை ராகினிக்கு நிரூபிக்க முடியும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட நமச்சியுமே ஆனா இப்ப கலிவர்தனும் அவனோட பையனும் பரமுவோட பேரை சொல்லிட்டனால கண்டிப்பா போலீஸ்காரங்க அவங்கள அரெஸ்ட் பண்றதுக்காக போவாங்களேன்னு சொல்லி கேட்க உடனே தமிழ் பக்கத்துல இருக்க அந்த இன்ஸ்பெக்டரோட உதவியை கேட்கறாங்க. அது மட்டும் இல்லாம கொஞ்ச நாளைக்கு மட்டும் அந்த பரமுவை அரெஸ்ட் பண்ணாம இருங்க, ஆனா நான் சரியான நேரத்துல கண்டிப்பா அந்த பரமுவை உங்ககிட்ட வந்து ஒப்படைப்பேன். ஆனா அது வரைக்கும் நீங்க பரமுவை இதுல சம்பந்தப்பட்டிருக்கான்ற விஷயத்த எல்லார்கிட்டயுமே சொல்லாம இருக்கணும், எனக்காக இந்த ஒரு உதவியை மட்டும் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டுக்க உடனே இன்ஸ்பெக்டரும் நீங்க சொல்றதுனால மட்டும் இல்ல, எனக்கும் அந்த அர்ஜுன் மேல நிறையவே சந்தேகம் இருக்கு. அது மட்டும் இல்லாம அவன் இந்த மாதிரி கிரிமினல் ஆக்டிவிட்டிஸ்ல நிறையவே ஈடுபட்டிருக்கான், அதனால அவனையுமே பிடிச்சி ஜெயில போடணும் தான் என்னோட எண்ணம். சோ அவனுக்கு எதிரான ஆதாரத்தை தானே நீங்க திரட்டுறதுக்காக இது எல்லாமே பண்றீங்க, அதனால நான் உங்களுக்கு உதவி பண்றேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு தமிழ் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு உடனடியா நமச்சியோட போன் மூலியமா பரமுக்கு கால் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம பரமுவை தமிழ் சந்திக்கணும்னு சொல்லி நமச்சி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பரமு ஃபர்ஸ்ட் தமிழை சந்திக்க வரமாட்டேன்னு சொல்லி மறுத்தாலும் தமிழ் நமச்சி கிட்ட இருந்து போனை வாங்கி ஏதோ ஒரு விஷயத்த பரமு கிட்ட சொல்றாங்க. உடனே அதை கேட்டுட்டு பரமு அடிச்சு புடிச்சு உடனடியா தமிழை பாக்குறதுக்காக அங்க இருந்து கிளம்பி தமிழ் சொன்ன இடத்துக்கு கரெக்டா வந்து சேர்ந்துடுறாங்க. உடனே தமிழ் அவங்க கிட்ட நீ என்னோட கட்சியில சேர்ந்துக்கிட்டேன்னா கண்டிப்பா உன்னை இந்த பிரச்சனையில இருந்து வெளியே கொண்டு வர்றது என்னோட பொறுப்புன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பரமுவும் ரொம்பவே சந்தேகத்தோட அவங்க கிட்ட நீங்க போன்ல என்கிட்ட சொன்னது உண்மைதானா, நிஜமாவே அந்த கலிவர்தனும் அவனோட பையனும் போலீஸ் கிட்ட மேக்னாவோட கொலை கேஸ்க்கும் எனக்கும் தான் நிறைய சம்பந்தம் இருக்குன்னு சொல்லி வாக்குமூலம் கொடுத்திருக்காங்களா என்னன்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட தமிழ் பரமுக்கு நம்ம மேல முழு நம்பிக்கை வரணுன்றதுக்காக ஏற்கனவே போலீஸ்காரங்க கிட்ட இருந்து அவங்க கொடுத்த வாக்குமூலத்தை ஒரு வீடியோ ஆதாரம் மூலியமா அவங்களோட போன்ல டவுன்லோட் பண்ணி எடுத்துட்டு வந்த விஷயத்த பரமுவுக்கு போட்டு காட்டுறாங்க. உடனே அதை பார்த்த பரமு செம்மையா பதட்டப்பட்டது மட்டும் இல்லாம நான் எப்படி உங்க கூட சேர்ந்து வேலை செய்ய முடியும், நீங்களும் என்ன கவுத்துட்டீங்கன்னா நான் என்ன பண்றதுன்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட தமிழ் ஏற்கனவே அந்த அர்ஜுன் உன்னை கவுத்துட்டான், கண்டிப்பா அவன் உனக்கு உதவி செய்ய வரவே மாட்டான். அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்துக்கு நடுவுல வேற நீ அவனை தலையில அடிச்சு கோமாக்கு வேற தள்ளி இருக்க, அதனால அவன் ஏற்கனவே உன் மேல செம்ம கான்ல இருப்பான், எப்படா உன்னை அவனோட பாதையில இருந்து விளக்கலான்ற முடிவுல தான் இருப்பான், இப்ப மட்டும் அவனுக்கு இந்த சான்ஸ் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா உன்னை ஆயுசு முழுக்க ஜெயில தள்ளிடுவான்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பரமும் இதுக்கு முன்னாடி அர்ஜுன் அவங்க கிட்ட சொன்ன விஷயத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு கண்டிப்பா அதை தான் அந்த அர்ஜுன் பண்ணுவான்னு சொல்லிட்டு உடனடியா தமிழ் கிட்ட கொஞ்சம் சென்டிமெண்டா பேசுற மாதிரி நான் ஏற்கனவே அந்த அர்ஜுனை நம்பி நிறைய விஷயத்துல ஏமாந்துட்டேன், அது மட்டும் இல்லாம இப்ப அந்த அர்ஜுன் என்னையே காலி பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கான், நான் ஒருவேளை உங்க கூட சேர்ந்துட்டேன்னா நீங்க எனக்கு நம்பிக்கையா இருப்பீங்களா, என்ன இந்த விஷயத்துல இருந்து காப்பாத்துவீங்களான்னு சொல்லி கேட்க உடனே தமிழும் கண்டிப்பா காப்பாத்துவேன்னு சொல்லிட்டு பரமு கிட்ட சொல்ல உடனே பரமு அப்பனா நான் கண்டிப்பா இதுக்கப்புறமா உங்க சைடு தான் இருப்பேன், உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் என்கிட்ட கேளுங்க, என் மூலியமா நீங்க என்ன அந்த அர்ஜுனை பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்க உடனே தமிழும் எங்களுக்கு வேற ஒண்ணும் முக்கியம் கிடையாது, அந்த அர்ஜுன் இதுக்கு முன்னாடி என்னென்ன தப்பு பண்ணான்னு மட்டும் என்கிட்ட சொன்னா போதும், அது மட்டும் இல்லாம அதுக்கான ஏதாவது ஆதாரம் உங்ககிட்ட இருந்தா அதை என்கிட்ட தரலாம், அது உனக்கு இன்னுமே பிளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே பரமு ஏற்கனவே அந்த அர்ஜுன் எனக்கு எதிராக மாறுவான்னு சொல்லிட்டு நான் நினைச்சிருந்தேன். அதனால தான் அந்த அர்ஜுனுக்கு எதிராக நிறைய ஆதாரத்தை நான் வச்சிருக்கேன். அது எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறது மட்டும் இல்லாம கோர்ட்ல கூட நான் அப்ரூவரா மாறிடுறேன். ஏன் அந்த அர்ஜுனுக்கு எதிராக என்ன சாட்சி வேணாலும் நான் சொல்றேன். ஆனா என்ன, நான் மட்டும் எக்காரணம் கொண்டு ஜெயிலுக்கு போயிடக்கூடாது. அது மட்டும் இல்லாம எனக்கு கடைசியா கொஞ்சம் செட்டில்மெண்ட்டா கொஞ்சம் பணம் கொடுத்தா போதும், வேற எதுவுமே நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்க மாட்டேன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட தமிழும் நம்ம சியூ கண்டிப்பா நீ கேட்கறது எல்லாமே உனக்கு கிடைக்கும். ஆனா அதுக்கு முன்னாடி அர்ஜுன் எப்படிப்பட்டவன்றதை நான் ராகினிக்கு நிரூபிக்கணும்னு நினைக்கிறேன். அதனால நாங்க சொன்னதை நீ பண்ணுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயத்த பரம கிட்ட சொல்றாங்க. உடனே அதை கேட்ட பரமு கண்டிப்பா நீங்க சொன்னதை நான் செய்வேன், அதனால இந்த விஷயம் மூலியமா ராகினிக்கு சீக்கிரமாவே அர்ஜுனை பத்தின உண்மை தெரிய வந்துடும் சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், நம்ம எல்லாரும் நினைச்ச மாதிரி தமிழ் அவங்களோட புத்திசாலித்தனத்தால ஒரு வழியா அர்ஜுனுக்கு எதிராக பரமுவை மாத்துறது மட்டும் இல்லாம ராகினிக்குமே அர்ஜுனை பத்தின உண்மையை தெரிவிக்கிறதுக்காக பரமுவை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து தமிழ் என்னதான் திட்டம் போட்டு கொடுத்திருக்காங்க பரமுவுக்கு, பரமு அப்படி அர்ஜுனுக்கு எதிராக என்னதான் பண்ண போறாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி அர்ஜுன் பண்ண தப்புக்கு எல்லாமே ஆதாரத்தை பரமு வேற வச்சிருக்கேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படி என்னென்ன ஆதாரம் எல்லாம் பரமு கிட்ட இருக்கு, அது மூலியமா அர்ஜுனோட கதையை பரமு காலி பண்ண போறாங்களா என்ன, அடுத்து பரமு என்னதான் பண்ண போறாங்க, அதுக்கும் மேல பரமு யூஸ் பண்ணி அர்ஜுனா தமிழும் நமச்சி என்னென்னலாம் பண்ண போறாங்க, அடுத்து ராகினிக்கு ஒருவேளை அர்ஜுனை பத்தின உண்மை தெரிஞ்சு அடுத்து என்னென்னலாம் ராகினி பண்ண போறாங்க, இது எல்லா விஷயத்தையுமே அடுத்த வீடியோல பார்க்கலாம்.